எல்லோருக்கும் வணக்கம். சாய்பாபாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். என்ன சொல்கிறார்? கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம், ஆனால் அருமையாக சொல்லியிருக்கிறார். அதுக்கு அர்த்தங்கள் அதிகம் இருக்கின்றன, சொல்லாத அர்த்தங்கள் இருக்கின்றன. அதை பற்றி தான் இப்போ உங்களுக்கு விளக்குகிறேன். என்ன சொல்கிறார் என்பதை முதலில் பார்க்கலாம். I give people what they want. மக்களுக்கு தேவையானதை நான் கொடுக்கிறேன். மக்கள் என்னிடம் கேட்பதை நான் கொடுத்து வருகிறேன். In the hope they will begin to want what I want to give them. நான் என்ன கொடுக்க விரும்புகிறேனோ அதை அவர்கள் விரும்புவார்கள் என்ற எண்ணத்தில் நான் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்கிறார். இதில் ஒரு உண்மை பொதிந்திருக்கிறது. அதாவது இறைவன் தான் கொடுக்க வேண்டியதை தான் கொடுக்க விரும்புவான், கொடுப்பான். இறைவன் தான் திட்டமிட்டதை கொடுக்க எதை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை தான் நமக்கு கொடுப்பான். நாம் விரும்பியதை இறைவன் கொடுப்பதில்லை. ஏனென்றால் நமக்கு எது தேவை எது தேவையில்லை என்பது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். எப்படி ஒரு தாய்க்கு அந்த குழந்தைக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை என்று தீர்மானித்து தேவையானதை கொடுத்து தேவையில்லாததை விலக்குகிறாளோ, அதேபோல் இறைவனும் நமக்கு எது தேவை தேவையில்லை என்பதை அறிந்து கொண்டு அந்த நம்ம தேவையை பூர்த்தி செய்வான், தேவையில்லாததை விலக்கி விடுவான். நமக்கு தேவையில்லாத ஒரு பொருள் உறவு நம்மிடம் இருக்கும்போது அதை பிடுங்கி விடுவான். ச தக்க சர ச தருணத்தில் அந்த உறவினை வெட்டி விடுவான், தேவையில்லாத பொருளை எடுத்து விடுவான். அதே சமயத்தில் நமக்கு தேவையான உறவு, தேவையான பொருள், தேவையான உதவி எல்லாவற்றையும் இறைவன் மறக்காமல் செய்து விடுவான். இது இறைவனின் இயல்பு. இதைத்தான் ஆனால் நமக்கு எதை தேவையோ அதை விரும்புங்கள் என்று சாயிபாபா நம்மிடம் கூறுகிறார். சமயத்தில் நீங்கள் விரும்பலாம், ஆனால் அது நான் உங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கலாம். எனவே தயவு செய்து என்னால் எதை கொடுக்க முடியுமோ அதை மட்டும் என்னிடம் விரும்பி கேட்டு வாருங்கள் என்கிறார் சாயிபாபா. மிக அருமையான பொன்மொழி. நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.